Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான காரசாரமான ஒரு சைட் டிஷ் எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். இது ஒன்று இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட கூட சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு சுலபமாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோலை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சின்னதாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்க்குறேன். பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு மூணாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து இதை நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கங்க. வெங்காயத்தை எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு நல்ல சுவையாக இருக்கும். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி இது மாதிரி லைட்டாக செவந்து வரணும். இந்த அளவுக்கு செவந்து வதங்கினதும் இதோட நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். உரிச்ச பூண்டு ஒரு பத்து பூண்டு பல் சேர்க்குறேங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடுங்க. இதில் இஞ்சி பூண்டு கம்மியாக சேர்த்துக்கங்க. வெங்காயத்தோட ஃப்ளேவர் தான் அதிகமாக தெரியணும். அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிட்டு இப்போ இதோட மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே மூணு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இதோட ஒரு டீஸ்பூன் வெல்லம், ரெண்டு டீஸ்பூன் புளி சேர்த்துக்கலாம். ஓடு நாறு இல்லாமல் பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து வெங்காயத்தோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்த்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கங்க. ஹை ஃப்ளேமில் இருந்ததுன்னா மிளகாய்த்தூள் லைட்டாக கருகுன மாதிரி ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா ஒரு முறை கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற விட்டுடலாம். இது நல்லா கம்ப்ளீட்டாக ஆறின பிறகு இதை மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே மிக்சர் ஜாரில் மாற்றிடுங்க. மாற்றிட்டு இதில் தண்ணிலாம் சேர்த்து அரைக்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து ரொம்ப மைய அரைச்சிடாமல் கொஞ்சம் கோஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு ரெண்டு மூணு பல்ஸ் மூடு விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கோஸாக தான் அரைச்சிருக்கணும். அப்போ தான் நல்லா தொட்டு சாப்பிட சுவையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய வெங்காயத்தொக்கு ரெடி ஆகிடுது. இது ஒன்று இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். காம்பினேஷன் சூப்பராக பக்காவாக இருக்கும். நீங்கள் ட்ராவல் கூட இதை ஸ்டோர் பண்ணி வச்சு எடுத்துகிட்டு போகலாம். நல்லா சுவையாக இருக்கும். இந்த ஈஸியான சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.